நடிகர் கார்த்தியை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா எந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணி தருவீங்க. தமிழ் சினிமாவில் நிறைய பிரபலங்களுடைய வாரிசுகள் சினிமாவில் களமிறங்கி சாய்த்துட்டு தான் இருக்காங்க. அப்படி நடிகர் சிவகுமாரின் மகன் என்ற அடையாளத்தோடு சினிமாவில் நடிக்க களமிறங்கியவர் தான் சூர்யா. அவரை தொடர்ந்து சிவகுமார் மகன் சூர்யாவின் தம்பி என்ற அடையாளத்தோடு கார்த்தியும் நடிக்க தொடங்கி கார்த்தி சூர்யா இருவருமே தங்களுக்கான ஒரு தனி அடையாளத்தை திரையுலகிலே உருவாக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு. அதாவது ஏப்ரல் பதினெட்டாம் தேதி நடிகர் சூர்யாவின் ரெட்ரோ திரைப்படம் இசை வெளியீட்டு விழா படு பிரம்மாண்டமாக நடந்தது. ரெட்ரோ படக்குழுவை தாண்டி சூர்யாவின் அப்பா, அம்மா, கார்த்தியின் மகள் உமையாள் ஆகியோர் கலந்திருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியில் உமாலை உமையாளை பார்த்த ரசிகர்கள், அட நம்ம கார்த்தியின் மகளா இது, நன்றா வளர்ந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வைரலாக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.